என்ன கொடுக்கலாம்? இவருக்கு அமுது செய்ய இறைச்சி கூட கொடுக்கிறதுக்கு ஆள் கிடையாதே. தான் எதை சாப்பிடுறாரோ அதை நினைக்கிறார். இறைச்சி கூட கொடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நான் போய் இறைச்சி எடுத்துக்கிட்டு வரட்டுமா? போவார். ஐயோ, இவரை விட்டுட்டு போனா விலங்கு வந்து ஏதாச்சும் பண்ணிவிட்டா திரும்பி வருவார், திரும்ப போவார், திரும்ப வருவார். பொண்டாட்டி புருஷனுக்காக காத்திருக்கிற மாதிரி கலிங்கத்து பரணியில வரும். புருஷன் சண்டைக்கு போயிட்டானா, பொண்டாட்டி காத்து கிடக்கிறா. இப்ப வந்துருவாரு, கதவை திறந்து பார்க்கிறா, வரல. வந்து உட்கார்ந்தா, இதுக்குள்ள வந்திருப்பாரு, போய் திறந்து பார்க்கிறா, வரல. திரும்ப வர்றா, இந்த நேரத்துக்குள்ள வந்திருக்கலாமோ, திறந்து பார்க்கிறா. விடிகிற வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு முறை கதவை திறந்து திறந்து மூடி மூடி தாழ்பால் கையோட வந்துருச்சு. வருவார் கொழுநர் என திறந்தும் வாரார் கொழுநர் என அடைத்தும் திருகும் குடுமி தாழ்பால் விடிவளவும் தேயுங்கவாடம் திறமினோ. அது மாதிரி போவார், வருவார், புல்லுவார், மீளப் போவார், காதலின் நோக்கி நிற்பார். காதலோட பாப்பாராம். கன்றகல் புனிற்று ஆப்போல்வார். கண்ணுக்குட்டியை விட்டுட்டு போற பசுமாடு மாதிரி. அப்ப எது கண்ணுக்குட்டி? சிவபெருமான் கன்று.